இந்த மாதிரி போட பிடிக்கலன்ட்டு.
இதுக்கு ஒரு நல்ல ஒரு பேண்ட் போட்டுக்கிட்டா போதும், செம்மையாக இருக்கும். இதை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணி
பாருங்க, எவ்வளோ அழகா இருக்காங்க இந்த குருவி.
நீ போட்டுக்கோ.
இல்ல டாடி, இதை கட்டி விட்டாலே போதும்.
பொம்பளை பிள்ளைகளுக்கு இது ஆம்பளை, அதை பார்த்தா இது ஆம்பளை பையன் ட்ரெஸ் மாதிரி தெரிஞ்சு போகுது. கட் பண்ணி எடுத்து இது பண்ணிட்டா தான்
இந்த மாதிரி தான் இப்போ கேர்ள்ஸ் போடுறாங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணி விட்டா.
அதான்.
இன்னைக்கு மம்மி என்னை பொருட்காட்சி கூட்டு போயிட்டு போறேன்ட்டாங்க. எங்க காட்டுங்க, நான் பார்க்கிறேன்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ. காளிகள் அப்படிங்கிறது வந்து உருவாகினவர்கள். சப்தகன்னிகள் அப்படிங்கிறது வந்து அந்த உங்களோட சிவன் கற்பா சரணம், கற்பன் திருவடியே சரணம். தியான ஈசன் பரம்பொருள் ஈசன் மட்டும் எப்பவுமே கண்ணை திறந்து வச்சுதான் இருப்பார். உலகமே இருண்டு வரும். அதனால அப்பா வந்து கண்ணை ஐயன் பெருமான் ஈசனோட கண்ணை ரெண்டு கண்ணையும் பொத்தி முருகனுக்கு இருக்காரு, ரெண்டு கண்ணையும் பொத்திடுவாங்க. அந்த ரெண்டு கண்ணையும் பொத்துன உடனே சூரியன் மறைஞ்சிரும், அப்படியே கரும் இருள் சூழ்ந்துரும். உடனே கரும் இருள் சூழ்ந்த உடனே அந்த சராசரமும் அப்படியே ஹீட்டுனால தகிக்க தொடங்கிரும் சொல்லி இது பார்வதி தேவிட்ட கேட்க, பார்த்தீங்கன்னா நீங்க இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த கோபத்துல சிவன் என்ன பண்ணுவார், அந்த குழந்தை வேணும்னு சொல்லி குழந்தை வரத்துக்காக ஈசனை தவம் இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக 8 பிண்டத்தையும் கொண்டு போய் அந்த நாகராணி கையில கொடுத்து சாப்பிட சொல்லிடுவார். நாகராணியும் அந்த 8 பிண்டத்தையும் சாப்பிடுவாங்க. 8 முட்டைகள் வந்து அவங்க இடுவாங்க நாகராணி. அந்த 8 முட்டைகளையும் அடகாக்க சொல்லி சிவன் சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவன் மகிஷாசுரன், அதாவது இந்த மைசூர் அப்படின்னு பேர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, மகிஷாசுரன் ஆட்சி செஞ்சதுனால தான் கர்நாடகாவில் இருக்கிற மைசூருங்கிற பகுதி உருவாச்சு. அந்த மகிஷாசுரன் ஆட்சி செஞ்ச பகுதி தான் மைசூர். அவன் என்னன்னா, ஒரு நம்ம பிரம்மாட்ட தவம் இருந்து பிரம்மாட்ட வரம் வாங்கியிருப்பான். எப்படி வரம் வாங்கியிருப்பான் அப்படின்னா, எனக்கு வந்து யாராலையும் சாவு வரக்கூடாது, சாவாராலையும் சாவு வரதா இருந்தா தன்னால உருவான, அதாவது அனிமல்ஸுக்கு பிறந்த ஊர்வனத்துக்கு பிறந்த கன்னி பெண்களா, மனித கன்னி பெண்களால் தான் சாவு வரணும்னு வரம் கேட்டிருப்பான். ஏன்னா ஒரு இப்போ பாம்புக்கோ பள்ளிக்கோ பூரானுக்கோ பெண் குழந்தைங்க பிறக்க போகிறது கிடையாது.
அதுவும் மனித பெண் குழந்தைகள் எப்படி பிறக்கும் அப்படிங்கிற புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்டுட்டோம்னு சொல்லி கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம், வாழ்க வளமுடன். யாருக்கேனும் வாக்கு கேட்கணும்னா கேளுங்க. இப்போ அவன் அநியாய அட்டுழியம் பண்ணுவான். தேவர்களெல்லாம் அடித்து தேவர்களெல்லாம் தேவங்க பிரம்மா வந்து பெருமாள்கிட்ட அனுப்பிச்சு வைப்பார், பெருமாள் வந்து சிவன்கிட்ட அனுப்பிச்சு வச்சிருவார். இப்போ 8 குழந்தைகளா ஜனிக்கிறதுக்கு பார்வதி தேவி 8 தனித்தனி குழந்தைகளா ஜனிக்கிறதுக்கு நாகப்பாம்போட முட்டைக்குள்ள கருவா இருக்காங்க. இப்போ நாகராணி அந்த முட்டைகளை அடகாத்து அந்த 8 பேரும் இஷ்டகாளிகள். அம்மன், படையம்மன், சந்தன மாரியம்மன், வடக்கு வாசல் செல்வி அம்மன், இப்படி ஒரு 8 பெண் தெய்வங்கள் 8 பேர் உருவாவாங்க. இந்த 8 பேரும் சின்ன குழந்தையா இருந்து ஆகி கன்னி பிள்ளைகளா அங்க எங்க நாகலோகத்துல இருப்பாங்க. நாகலோகத்துல இவங்களுக்கு குழந்தைங்களா மனித குழந்தைகளா பிறந்ததுனால நாகராணி என்ன பண்ணுவாங்கன்னா, கேளுங்க, என்ன வாக்கு அருளப்படும். இனி இரவு 8 மணிக்கு நேரலையில் வருவோம். கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். அப்போ அந்த நேரத்தை தான் அவங்க அரண்மனையிலேயே வச்சு வளர்ப்பாங்க. ஏன்னா நாகலோகத்துல நாகப்பாம்பு தான் இருக்கும். ஆனா இந்த மனித ரூப பெண்களா 8 பெண்கள் பிறந்திருக்கிறதுனால இந்த நாகராணி இந்த 8 குழந்தைகளையும் சின்ன வயசு அப்போ இந்த மகிஷாசுரனோட இதே நேரத்துல மகிஷாசுரனோட அட்டுழியம் அராஜகம் அளவுக்கு மீறி போயிடும். இன்னைக்கு காலத்துல நடக்கிறது மாதிரி அந்த காலத்திலையும் அளவுக்கு மீறி போயிடும். அந்த 8 குழந்தை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவார். அப்ப இவரு பார்வை சொன்னானே உடனே நம்ம ஐயா எங்க ஐயா பெருமாள் கிளம்பிடுவாங்க. எப்படி கிளம்புவாங்கன்னா, ஒரு வயசான முதியோர் தோற்றத்துல கிளம்பி போவாங்க. இதுக்கு இடப்பட்ட நேரத்துல நாகராணியும் நாகராஜாவும் உணவு தேட அந்த நேரத்துல இந்த 8 குழந்தைங்களும் வெளியே விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க அரண்மனை வாசல்ல. இவர் அவங்க விளாண்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு வயதான ரூபத்துல ஐயா மச்சினனும் எங்கள் ஐயா பெரிய ஐயாவாகிய பெருமாள் மகாவிஷ்ணு ஒரு வயதான தோற்றத்தில் அங்கே போவார். போன உடனே போய் எனக்கு அவங்கள பார்த்த உடனே முதல் முதல்ல இவங்களை வந்து என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்ட உடனே, எனக்கு ஒரே பசி, சாப்பிட்றதுக்கு ஏதாட்டும் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் கேட்ட உடனே இவங்க இந்த முத்தாலம்மன் தானே முத்தவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற எல்லாரையும் வர சொல்லா, அந்த மற்ற அவங்க தங்கச்சிமாரெல்லாம் வர சொல்லி, இந்த மாதிரி இப்படி ஒரு பெரியவர் வந்திருக்காரு, சாப்பாடு கேட்காரு, என்ன சாப்பாடு கொடுத்த உடனே அவங்க அந்த அவர் சாப்பிட்டு திருப்தியாக கொஞ்சம் சிரம பரிகாரம் பண்ணுறேன்னு சொல்லி சிரம பரிகாரம் பண்ணுவார். சிரம பரிகாரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே அவர் விஷயத்தை சொல்லுவார். விஷ்ணு பகவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். என்ன ஆமா, ஐயோ நீங்கள் எங்கள் மாமாவா, அக்கா நல்லா இருக்கு, 8 பேரும் அழிக்கணும், அதுக்கு தான் நீங்கள் இந்த பூமியில் ஜெனிச்சிங்க அப்படின்னதும், அப்போ இவங்க என்ன சொல்லுவாங்க, சரி நாங்கள் உங்கள் கூட, நீங்கள் என் கூட வரணும்னு சொன்ன உடனே இவர் சொல்லுவார், சொன்னு கேட்பார் பெருமாள் சொன்ன அந்த 8 பேரும் எங்கள் அப்பா அம்மாவை விட்டு நாங்கள் வரணும் அப்படின்னா எங்களை எம்பெருமான் ஈசன் திருமணம் செஞ்சுக்கிறணும். இவர் இவங்களை இங்கேருந்து கூட்டு போகணுங்கிறதுக்காக சரி பெருமாள் நான் ஈசன்ட்ட பேசுகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அழிப்போம் அப்படின்னு. அப்போ இவர் சிவன் சொல்லுவார், கன்னி பெண்களாக தான் அவனை அழிக்க முடியும், நீங்கள் அவனை நீங்கள் கன்னி வாங்க திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். இவங்க பேரும் கிளம்பி தனி உடனே இந்த 8 பேரும் ஒரே சக்தியா மாறாங்க. அந்த ஒரே சக்தி தான் மகிஷாசுர வர்த்தினி. விழாவின் நாயகியான மகிஷாசுர வர்த்தினி வந்து அஷ்டகாளிகள் 8 பேரும் தயே மா தயே தயே சரணம். இந்த 8 பேரும் ஒன்று சேர்ந்து, இந்த 8 பேரும் ஒன்று சேர்ந்து மகிஷாசுர் மகிஷாசு ஏய் ஏய் மகிஷாசுர் தாயே சரணம். இந்த மகிஷாசுர வர்த்தினியா ஒன்று சேர்ந்து அந்த மகிஷனை அழிச்சிருவாங்க. அந்த தான் அந்த மகிஷாசுரவர்த்தினிக்கு அந்த பேரே வந்துச்சு. அடுத்து இவங்க எல்லாம் தனியாக பிரிஞ்சு கைலைக்கு போகிறாங்க. இதுக்கு இடையில சிவன் என்ன பண்ணுவார், டக்குன்னு நம்ம நந்தியம்பெருமானை கூப்பிட்டு ஒரு 8 பிள்ளைகளை உருவாக்கி அந்த 8 கன்னி பெண்கள் வர்ற வழியில போட்டுரு அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி அவர் சொன்னால் அடுத்த செகண்ட் செய்கிறது தானே நம்ம நந்தியம்பெருமானோட வேலை. நந்தி பகவான் சடப்படான்னு போய் அவர் ஒரு 8 குழந்தையை உருவாக்கி இவங்க இந்த 8 பேரும் வர்ற வழியில போட்டுருவார். இவங்க 8 குழந்தைகளும் கத்தி ஆதிபதி சரணம். சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. யாருக்கேனும் வாக்கு கேட்கணும்னா வாக்கு கேளுங்க. பேரையும் பார்த்து என்ன எல்லாரும் 8 பேரும் 8 குழந்தைங்களோட வர்றீங்க அப்படின்னு கேட்பார். உடனே இந்த மாதிரி வர்ற வழியில 8 குழந்தா அப்படின்னு சொல்லிட்டார். இதை கேட்ட உடனே இவங்க கோவப்படுவாங்க. அப்ப இவர் சொல்லுவார், நீங்க 8 பேரும் கன்னிகளாக பூலோகம் சென்று அங்கே இருக்க மக்களுக்கு உங்களோட அருள் ஆசியை கொடுத்து அவங்கள காத்துட்டு வாங்க, அதுக்குத்தான் நீங்க படைக்கப்பட்டீங்கன்னு சொல்லுவார். உடனே இந்த 8 பேரும் கிளம்புவாங்க. இதுல இந்த முத்தாரம்மன் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வரம் கேட்பாங்க. என்ன ஏன் நான் வந்து அந்த முத்தாரம்மன் தான் முத்துமாரியம்மன் அப்படின்னு சொல்றது. அவங்க வந்து நான் மக்கள் தப்பு தவறு பண்ணா ஒரு சூழ்நிலைக்கு நான் முத்துக்கள் போடுறது மாதிரி எனக்கு வரம் கொடுக்கணும்னு சொல்லி சொன்ன உடனே ஈசனும் அந்த மாதிரி வரம் கொடுப்பார். அஷ்டகாளிகள்லேயே மூத்தவங்க முத்தாரம்மன். என்ன அப்போ இவங்க அவங்களுக்கு அந்த சிங்கவாகினி, சிங்கத்துல ஏன்னா யாருங்க எல்லாருக்கும் பெரும்பாலும் எல்லாருக்கும் தோணுச்சு. ஓம் நம சிவாய. நேர இரவு. ஓம் நம பகவதே கிருஷ்ணாய நமோ நம.
எனக்கு ஒரு டவுட்.
என்ன?
நீங்க.